சித்த மருத்துவம் இந்த கடையில் பார்த்தீங்கன்னா எல்லா வகையான சித்த மருத்துவம் வச்சுருக்காங்க. அதிமதுரம் அதிமதுரம் வந்து பார்த்திங்கன்னா இரும்பல் சளிக்கு ரொம்ப உகந்த ஒரு மெடிசன் சொல்லலாம். அப்புறமா பார்த்திங்கன்னா இந்த வால் மிளகு, பட்டை, லவங்கம், நட்ஸு நட்ஸு பார்த்திங்கன்னா ஒரு முப்பது வகையான நட்ஸ் வச்சுருக்காங்க. பம்கின் சீட்ஸு, பாதாம், பிஸ்தா, முந்திரி, வால்நட்டு. இதை வந்து திப்பிலி சளி இருமலுக்கு அவ்வளோ ஒரு நல்லது. சாக்லேட் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. நமக்கு சாக்லேட் ஐட்டம்லாம் தேவையில்லை, நமக்கு நட்ஸு, இந்த திரிபலா, ஓகேங்களா. அப்புறமா கடுக்காய், கடுக்காய் பொடி, அப்புறமா ட்ரை ஃப்ரூட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய், அந்த மாதிரிலாம் நிறைய வச்சுருக்காங்க. நான் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணேங்க. எல்லாமே ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் மட்டும் தான் வாங்கினேங்க. ஓகேங்களா. எல்லாமே வந்து மருத்துவத்தில் வந்து அவ்வளோ ஒரு நல்ல ஒரு மெடிசனுங்க. கண்டிப்பாக நீங்களாம் இதை வாங்கி சாப்பிடுங்க. இதெல்லாம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதை வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் வச்சுருக்காங்க. நாட்டு மருந்து கடையில் மட்டும்தான் வைக்கணும் அப்படின்னு ஒரு காலத்தில் இருந்தது. இன்றைக்கி டிபார்ட்மெண்ட் வரைக்கும் வந்திருக்குன்னா மக்கள் அதை எல்லாமே விரும்பி வாங்கி சாப்பிட்றாங்க. இது எல்லாமே நான் சொன்னது எல்லாமே பார்த்திங்கன்னா இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் பண்ணும். அதாவது உங்களுடைய உடம்புல வந்து என்றைக்கு இம்யூனிட்டி பவர் வந்து லோ ஆகுதோ அன்றைக்கி சளி காய்ச்சல் எல்லாமே அட்டாக் ஆகும். அதை வந்து ஸ்ட்ரென்த்தாக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி அதிமதுரம், திப்பிலி, அப்புறமா வெண்கடுகு, அப்புறமா மிளகுலேயே பார்த்திங்கன்னா வால் மிளகு, இந்த மாதிரிலாம் வந்து எல்லாம் மெடிசனாக வச்சுருக்குறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லியும் எடுத்துக்கோங்க, குழந்தைங்களுக்கு கொடுங்க, ஹெல்த்தியாக இருப்பாங்க. ஓகேங்களா.